இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை படத்தின் இரண்டாவது பாகம் இன்று வெளியாகி இருக்கிறது. இரண்டாவது பாகம் என்று சொல்லப்பட்டாலும் கூட முதல் பாகத்துக்கு முன்பாக நடைபெறக்கூடிய கதை தான் இந்த இரண்டாவது பாகமாக காட்டப்படுகிறது. முதல் பாகத்தில் ஒரு சாதாரணன், அவனுக்கு எந்த விதமான தத்துவ பின்புலமும் கிடையாது, அவனுக்கு கொள்கை கோட்பாடுகள் எதுவுமே கிடையாது. ஆனால் அதிகார வர்க்கத்துக்கு அவன் எப்படி ஒரு தன்னை அறியாமலேயே ஒரு ஆயுதமாக செயல்படுகிறான் அப்படிங்கிறத தான் அந்த முதல் பாகம் விவரிச்சது. அந்த முதல் பாகத்தில் அதுபோல ஏது மாதிரியா ஒரு அப்பாவியான ஒரு கான்ஸ்டபிள் வேடத்தில் சூரி கதாநாயகனாக நடித்திருந்தார். அவருக்கு ஒரு லவ் போர்ஷனு, அவர் எந்த பகுதியில் வந்து பணிபுரிகிறாரோ, அதாவது யாரையெல்லாம் வேட்டையாட செல்கிறாரோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் அவருக்கும் ஏற்படக்கூடிய காதல் அப்படிங்கிற மாதிரி அது வந்து சுவாரஸ்யமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக இருந்தது. அந்த படத்தில் ஒரு ரயில் விபத்துக்கு காரணமாக இருந்த நூற்றுக்கணக்கான பேர் உயிர் பலியாவதற்கு காரணமாக இருந்த ஒரு மாவோயிஸ்ட் தலைவரை வேட்டையாடுவதற்காக தமிழ்நாடு காவல்துறை செல்கிறது. அது கிராமங்களில் வேட்டையாடுகிறது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இதனால் அந்த கிராம மக்கள்லாம் எந்த அளவுக்கு துன்பப்படுறாங்க அப்படிங்கிறத ரத்தமும் சதையுமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியாக வந்து காட்சிப்படுத்தி இருந்தார்கள். அதில் கதையம்சம் மிக கூடுதலாக இருந்ததுனால அந்த படம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு திரைப்படமாக வந்தது. அதற்கான இரண்டாம் பாகம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஆவலாக காத்திருந்தார்கள். இன்று காலை இரண்டாம் பாகம் வெளியாகி இருக்கிறது. அது எப்படி இருக்கு, முதல் பாகத்தை விட சூப்பராக இருக்கா இல்லை முதல் பாகத்தை விட சுமாராக இருக்கா அப்படின்னு நியூஸ் ரோஸ்டில் பார்ப்போம். Welcome to news roast. முதல் பாகத்துடைய தொடர்ச்சி என்று சொல்லப்பட்டாலும் கூட நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி முதல் பாகத்துக்கு முன்பாக நடந்த வரலாறு அப்படிங்கிறதாக தான் இந்த படத்தை வந்து வெற்றிமாறன் எடுத்திருக்கிறார். அதாவது முதல் பாகத்தில் வாத்தியார்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்து கைதாகிறது. ஒரு சாதாரண போலீஸ்காரன் வந்து அவரை வந்து கைது பண்ணுறான். அவரை பார்த்து ஊர் உலகமே அஞ்சி நடுங்குகிறது, காவல்துறையினரே அஞ்சி நடுங்குகிறார்கள். அப்படின்றப்போ எந்த விதமான பயமும் இல்லாமல் ஒரு அசட்டு துணிச்சல் கொண்ட ஒரு போலீஸ்காரன் அவரை மடக்கி கொண்டு வரான். அதற்கு பிறகு அவரை வேறொரு இடத்துக்கு கொண்டு செல்கிறார்கள். என்கவுண்டர் பண்ணுறதுக்கு கொண்டு போகிறாங்களா அல்லது வேறு காரணமா என்பது வந்து படத்தில் வந்து முதல்ல நமக்கு வந்து தெளிவாக தெரியவில்லை. அவரை வந்து பார்டரில் இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாடு கேரளா எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அதற்கு பல்வேறு காரணங்களை சொல்கிறார்கள். இந்த தேடுதல் வேட்டைக்காக ஒன்றிய அரசிடம் பல நூறு கோடி ரூபாய்களை கேட்டு இருக்கிறோம். அவங்க நமக்கு ஏற்கனவே கொடுத்த சமூக நலத்துக்காக கொடுத்த பணத்தை எல்லாம் இந்த தேடுதல் வேட்டையில் செலவு பண்ணிட்டோம். எனவே இந்த தேடுதல் வேட்டைக்குன்னு மிக சிறப்பு நிதியாக ஒரு நிதியை கேட்டிருக்கிறோம். அந்த நிதி வரும் வரை இவரை வந்து மறைச்சி வச்சு இவரை நம்ம இது வரைக்கும் கைது பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சீன் காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தலைமைச் செயலாளர் முடிவெடுக்கிறார். நிறைய அதிகாரிகள் எல்லாம் முடிவெடுக்கிறார்கள் என்பது போல இந்த கதை வந்து ஆரம்பிக்கிறது. இவரை பாதுகாப்பு காரணங்களுக்காக வேறு இடத்துக்கு காட்டு வழியில் கொண்டு செல்லும் போது இவரை கொண்டு செல்லக்கூடிய பாதுகாவலர்களுடன் அவர் வந்து அந்த வாத்தியார் வந்து உரையாடுகிறார். அப்படி உரையாடும் போது அவர் தான் எப்படி வந்து ஒரு மாவோயிஸ்டாக இந்த ஆயுத போராட்டத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு கதையை சொல்கிறார். அதில் மெலிதாக அவருடைய காதல் கதை ஒன்றும் கூட கிளையாக வந்து விரிகிறது. ஆனால் முதல் பாகத்தை ஒப்பிடும்போது இது அந்த அளவுக்கு வந்து ஒரு ஷார்ப்பாக இல்லை. ஒரு இளையராஜா பாட்டு வேணுமேங்கிறதுக்காக ஒரு காதலை வந்து உள்ளே சேர்த்து வச்ச மாதிரி இருக்கு. மஞ்சு வாரியர், விஜய் சேதுபதி தொடர்பான அந்த காதல் காட்சிகள் ஏற்கனவே சூரி தொடர்பான முதல் பாகத்தில் வந்த காதல் காட்சிகளை ஒப்பிடுகையில் ஒன்றுமே இல்லாமல் போகுது. அதே போல தான் படம் முழுக்கவே சுவாரஸ்யம் குறைவாக இருக்கிறது. தமிழ்நாடு மாவோயிஸ்ட் வரலாறை ஒட்டுமொத்தமாக இந்த படத்தில் சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இயக்குனருக்கு இருந்திருக்கிறது. வசனகர்த்தா பக்கம் பக்கமாக எழுதி தள்ளுகிறார். படம் தொடங்கிய முதல் காட்சியில் தொடங்கி இறுதி காட்சி வரை விஜய் சேதுபதி வசனம் பேசிக்கொண்டே இருக்கிறார். பராசக்தி, மனோகரா ரெண்டு படத்திலையும் சிவாஜி கணேசன் எவ்வளவு வசனங்களை பேசினாரோ அதை காட்டிலும் கூடுதலான வசனங்களை விஜய் சேதுபதிக்கு ஜெயமோகன் எழுதி கொடுத்திருக்கிறார். விஜய் சேதுபதியும் அதை சலிக்காம பேசிக்கொண்டே இருக்கிறார். விஜய் சேதுபதியோட நடிப்பு என்பது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றது சூரியனுக்கே வந்து நாம் டார்ச் அடிக்கிற மாதிரி தான். விஜய் சேதுபதி சிறப்பாக நடித்திருக்கிறார். முதல் பாகத்தில் ஹீரோவாக எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திய சூரி இந்த படத்துல துணை நடிகர் போல தான் வந்து போகிறார். மற்றபடி இதுல அரசாங்கம் சில சூழ்ச்சிகளை செய்கிறது, மாவோயிஸ்டுகள் சில சூழ்ச்சிகளை செய்கிறார்கள், யாருமே நல்லவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் வந்து நமக்கு ஏற்படுகிறது. மாவோயிஸ்டுகள் ஏன் ஆயுதத்தை தூக்குனாங்க என்பதற்கு வலுவான காரணங்கள் எதுவுமே வந்து சொல்லப்படலை. அவங்க வந்து எதேச்சியாக தூக்குனாங்க, எங்களை எதிர்த்து நிற்கிறவர்கள் ஆயுதத்தை தூக்குனாங்கன்னா நாங்களும் ஆயுதத்தை தூக்குவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து காட்சிகளை வைத்திருக்கிறார்களே தவிர்த்து கம்யூனிச புரட்சி ஏற்பட்ட நாடுகளில் அங்கு இருக்கக்கூடிய பாட்டாளிகள் ஆயுதங்களை எந்த சூழ்நிலையில தூக்குனாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் இங்கே கிடையாது. ரஷ்யாவில் ஆயுதத்தை தூக்குனாங்க, ரஷ்ய புரட்சி வந்தது. சீனாவில் ஆயுதத்தை தூக்குனாங்க, அங்கு கம்யூனிசம் மலர்ந்தது. அதுபோல இந்தியாவில் ஆயுதத்தை தூக்கி ஒருவேளை கம்யூனிசம் மலர்ந்து இருந்தால் இது வேற மாதிரியா இருந்திருக்குமோ என்னவோ தெரியல. தோல்வி அடைந்த ஒரு புரட்சியாகத்தான் இந்தியாவில் நாம இந்த மாவோயிச இயக்கத்துடைய அந்த அழித்தொழிப்பு நடவடிக்கைகள் எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த படத்திலேயே வாத்தியார் எனப்படக்கூடிய அந்த கேரக்டர் அந்த விஷயங்களை எல்லாம் தொட்டு செல்கிறது. இந்த ஆயுதத்தை தூக்குனதுனால நம்மள பல பேருடைய வாழ்க்கையை வந்து நாம வந்து இழந்திருக்கிறோம். ஒரு கொலைனா அது நியாயத்துக்கு செய்யப்பட்டாலும் கொலை தான், அநியாயத்துக்கு செய்யப்பட்டாலும் கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு படத்துடைய இறுதி கட்டத்தில் வந்து அந்த கேரக்டரை சொல்லக்கூடிய ஒரு காட்சி வந்து வருகிறது. இதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் நடந்த சில வரலாற்று சம்பவங்களை கோர்வையாக வந்து அந்த படத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. படத்தில் முதல் காடே வந்து இந்த படத்தில் வரக்கூடிய காட்சிகள், இந்த படத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே வந்து கற்பனை தான் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் அடித்து இயக்குனர் சத்தியம் செய்கிறார். அப்படி இருந்தாலும் கூட பல காட்சிகள் உண்மை சம்பவங்களின் அடிப்படையில் வந்திருக்கிறது. முதல் பாகத்தில் வந்த அந்த ரயில் வெடிகுண்டு விபத்தை போலவே இதுலையும் வந்து பல காட்சிகள் இருக்கின்றன. இதில் கீழ்வெண்மணியை மட்டும் எப்படி இவர் வந்து மிஸ் பண்ணார்? ஒரு மாவோயிஸ்ட் வரலாறை சொல்லும்போது அதையும் வந்து சொல்லியிருக்கணும். ஆனால் கீழ்வெண்மணி கொடுமையை வந்து எப்படி தவிர்த்தார் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துடைய பண்ணையார்கள், கூலி தொழிலாளிகள் வீட்டில் இருந்த பெண்களின் கற்பை சூறையாடுதலை தொடங்கி அவர்களுக்கு கூலி கொடுக்கறதுல, அவர்கள் உழைப்பை சுரண்டுவதில் அவர்கள் செய்த அநியாயங்கள் அது போல தான் வந்து இது காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஆயுதம் ஏந்துறாங்க. முதல்ல வந்து பொதுமக்கள் ஏந்துறாங்க. இதை பார்த்துட்டு வந்து கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவர்களும் ஏந்த ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு காரணமாக மேற்கு வங்காளத்தில் நடந்த நக்சல்பாரி புரட்சி அமைந்தது. நக்சல்பாரி புரட்சிக்கு காரணமாக அந்த சாரு மஜும்தார் தமிழ்நாட்டுக்கு வரார். தமிழ்நாட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. அப்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு பிளவு ஏற்படுகிறது.
நிறைய பேர் ஆயுதம் ஏந்தி ரஷ்யாவில் வந்த மாதிரி சீனாவில் வந்த மாதிரி ஒரு புரட்சியை வந்து இந்த நாட்டில் வந்து ஆயுதம் வழியாகத்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வருகிறார்கள். அவர்கள் இதுக்கு வராங்க. இதுக்கு வந்து இதில் கொஞ்சம் பேர் வந்து தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தமிழ் தேசிய சிந்தனையுடன் பொதுவுடைமை கருத்துக்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களும் வந்து ஆயுதம் ஏந்துகிறார்கள். அப்படி இப்படி கண்ணா பின்னான்னு வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் வாத்தியாராக நடிச்சவருடைய கேரக்டர் எல்லாருடைய கேரக்டராகவும் இருக்கிறது. யார் யாரோ அதில் நினைவு கூறாங்க. புலவர் கலியபெருமாள் நினைவு கூறுகிறார், தோழர் தமிழரசன் நினைவு கூறுகிறார், சில நேரங்களில் வந்து அந்த கீழ்வெண்ணி மக்களுக்காக பாடுபட்ட அந்த சீனிவாசராவ் நினைவு கூறுகிறார். இது போல பல்வேறு கேரக்டருடைய கலவையாக வாத்தியாரை வந்து கொண்டு வராங்க. வாத்தியார் அவருடைய 25 ஆண்டு கால வாழ்க்கையில் சாதாரண பள்ளிக்கூட வாத்தியாராக இருந்தவர் எப்படி ஆயுதம் தூங்கக்கூடிய ஒரு நக்சல்வாதியாக மாறுகிறார் அப்படிங்கிறதோட ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் தான் இது. ஆனாலும் ஆவணப்பட பாணியில முழுக்க முழுக்க இந்த படம் முழுக்க வசனங்களாலே நகர்த்தப்படுகிறது. காட்சிகளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு போதுமான ஒரு வெயிட்டேஜ் இல்லை. காட்சிகள் வந்து திரும்ப திரும்ப பார்த்த காட்சிகளே இருக்குது. காட்டு வழியாக இவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. காட்டு வழியாக போகும்போது வாத்தியார் வந்து தன்னுடைய கதையை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். பேசிக்காக ஜெயமோகனுடைய துணைவன் என்கிற சிறுகதையை அடிப்படையாக வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறேன் வெற்றிமாறன் சொல்லியிருக்கிறார். டைட்டிலும் வந்து அப்படிதான் போடுகிறார். துணைவன் என்பது ஒரு சிறுகதை என்பதால் அதில் வரக்கூடிய டைலாக்குகளை நம்மளால் தாங்கிக்க முடிகிறது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேர படம் முழுக்கவே வந்து ஒரே கேரக்டரே வந்து பேசி கொண்டிருக்கிறது, மற்ற கேரக்டர்கள் ஊங்கோட்டி கொண்டிருக்கிறது என்பது வந்து நம்மால் வந்து தியேட்டரில் வந்து தாங்க முடியாத ஒரு வேதனையாகத்தான் இருக்கிறது. எப்படி படத்தில் வந்து எப்படி நக்சல்பாரிகளை வந்து அரசாங்கம் ஒடுக்கும் போது நக்சல்பாரிகள் வேதனைப்படுகிறார்களோ, நக்சல்பாரிகள் காவலர்களை சுட்டுக் கொள்ளும் போது காவலர்கள் வேதனைப்படுகிறார்களோ, அதுபோல படத்தை பார்க்கும்போது நாம வேதனைப்படக்கூடிய வகையில தான் இந்த படம் இருக்கிறது. இது ஒரு பொழுதுபோக்கு படமாகவும் இல்லாமல் ஒரு வரலாற்று ஆவண படமாகவும் இல்லாமல் நடுவில் வந்து தொக்கி நிற்கிறது. இதற்கு முக்கியமான இன்னொரு காரணமும் சொல்லலாம். ஜெயமோகன் இந்த படத்துக்கு வசனம் எழுதுகிறார். ஒரு இடதுசாரி படம், அதுவும் ஒரு தீவிர இடதுசாரி படம். அது கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு பிரச்சாரம் செய்யக்கூடிய நிலையில இயக்குனர் இந்த படத்தை இயக்குகிறார். இதற்கு ஒரு வலதுசாரி எழுத்தாளரை வச்சு எப்படி எழுத வைக்கிறாருன்னு தெரியல. ஏற்கனவே ஜெயமோகன் பின்தொடரும் நிழலின் குரல் என்கிற ஒரு நாவல் மூலமாக அவருடைய ஒரு கம்யூனிச ஒவ்வாமையை வந்து அவர் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு வந்து கம்யூனிச சித்தாந்தங்கள் மீது வந்து ஒரு பெரிய பிடிப்பு கிடையாது. அவருக்கு சனாதன இந்து தர்மத்தின் மீது தான் வந்து அவருக்கு ஒரு பிடிப்பு இருக்கிறது. அதனால தான் அவர் வந்து மகாபாரதத்தை உலக சாதனையாக வந்து உலகின் மிகப்பெரிய ஒரு நாவலாக வந்து எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளரை வச்சுக்கிட்டு நான் கம்யூனிச பிரச்சார படம் எடுக்கிறேன் அப்படின்னு வெற்றிமாறன் முயற்சி செய்வது என்பது தவறாக போய்விட்டது என்பது இந்த விடுதலை இரண்டாவது பாகத்தில் வந்து மிக தெளிவாகவே தெரிகிறது. போராட்டம் தான் மகிழ்ச்சி அப்படின்னு கம்யூனிஸ்டுகள் சொல்லுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செயல்பாடு இருக்கிறதுனா அது வந்து போராட்டம் தான். ஆனால் அந்த போராட்டமே இந்த வாத்தியாருக்கே ஒரு கட்டத்தில் வந்து சலித்து போகிற மாதிரி அவர் இறுதியில் அவருடைய மனைவியிடம் பேசும்போது வரக்கூடிய அந்த ஒரு கட்டம் இருக்கிறது. அதில் வந்து அவருக்கே இதெல்லாம் வந்து சலிச்சு போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது அவர் டொக்காயிட்டாரு, வாத்தியார் டொக்காயிட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய வகையில் தான் அந்த காட்சி இருக்கிறது. அதில் அவருடைய மனைவி சொல்லக்கூடியதோ இன்னும் அநியாயமாக இருக்குது. இவருக்கு முன்பாகவே தோழராகிவிட்ட அவருடைய மனைவி வந்து நான் வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையுமே பார்க்கல, எல்லாத்தையுமே வந்து உனக்காக இழந்திருக்கிறேன், கடைசியாக உன்னுடைய உடலை கூட நான் கோரக்கூடாதுன்னு சொல்றியே, இந்த உரிமையை கூட எனக்கு கொடுக்கக்கூடாதா என்று சொல்லக்கூடிய வகையில் காட்சி இருக்கிறது. அதாவது வந்து போராளிகளுக்கு குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கும் குடும்ப உணர்வுகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு இயக்குனர் சொல்ல முற்பட்டு இருக்கிறார் அப்படின்னு நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட, ஒரு மாவீரனாக மரணத்துக்கு அஞ்சாத மகா போராளியாக காட்டப்பட்ட ஒருவர் இது போல அவர் மரணம் குறித்து யோசித்திருக்கிறார். அவருடைய மரணத்துக்கு பிறகான விஷயங்களை பற்றி அவருடைய மனைவி பேசுகிறாங்க. நான் அடையாளமின்றி மரணம் அடைஞ்சிடணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு, அது அவருடைய கடைசி விருப்பமாக இருக்கிறது, உங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு கூட எங்களுக்கு வந்து உரிமை இல்லையா அப்படின்னு அவருடைய மனைவி சொல்கிறாங்க. அப்படிங்கிறது மாதிரியான காட்சிகள்லாம் வந்து ரொம்ப கிரிஞ்சாகத்தான் இருக்குது. படத்தில் பாராட்டக்கூடிய கட்டங்களே இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதைக்கு நேரடி தொடர்பாக இல்லாத அதிகார வர்க்கம் இதை எப்படி ஏசி ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஆப்ரேட் பண்ணுது அப்படிங்கிற அந்த காட்சிகள் வந்து மிக சுவாரஸ்யமாக இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலாளர் அவருக்கு வந்து பாஸ் அப்படின்னு சொல்றாரு. பாஸ்னா அந்த காலத்தில் முதல்வராக இருந்தவர் எம்ஜிஆர் தான் வந்து சொல்றாங்க. அதாவது எம்ஜிஆர் யாரை போட்டு தள்ளினாரு அப்படின்னு இந்த படம் சொல்கிறதோ, எம்ஜிஆரும் வாத்தியார்னு தான் சொல்லுவாங்க, அவரால் போட்டு தள்ளப்பட்டவரையும் வாத்தியார்னு தான் இந்த படத்தில் வந்து சித்தரிக்கிறாங்க. அந்த தலைமைச் செயலாளர், காவல்துறை, மூத்த காவல்துறை அதிகாரிகள் இவர்கள் எல்லாம் பேசிக்கொள்ளக்கூடிய காட்சிகள் இருக்கின்றன. அதெல்லாம் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து அதிகார வர்க்கம் எது நடந்தாலும் அதை தனக்கு சாதகமாக நடந்ததாக தான் சித்தரிக்கக்கூடிய, அதை வெளிப்படுத்தக்கூடிய தந்திரங்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சித்தரித்திருக்கக்கூடிய அந்த காட்சிகள் வந்து படத்தில் சுவாரஸ்யமாக இருக்கிறது. மற்றபடி முதல் பாகத்தில் காட்டப்பட்ட அந்த இறுதி காட்சி, அந்த போர்க்காட்சி மாதிரி இருக்கும். ஒரு கிராமத்துக்குள்ளே புகுந்து வாத்தியாரை வந்து கைது செய்வதற்காக காவல்துறையினர் வரக்கூடிய அந்த காட்சிகள்லாம் இருக்கும். அது போன்ற காட்சிகள் எல்லாம் இந்த படத்தில் வந்து பெரியதாக இல்லை. கடைசியாக சந்தனக்கடத்தல் வீரப்பனை பிடிக்க போன 1000 போலீஸ் காட்டுக்குள்ளே போன மாதிரியான ஒரு காட்சியை காமிக்கிறாங்க. ஆனால் முதல் பாகத்தில் இருந்த பிரம்மாண்டம் இரண்டாம் பாகத்தில் இல்லை. முதல் பாகம் பெரும் வெற்றி அடைந்து விட்டதால் அந்த நேம்லேயே இரண்டாம் பாகமும் ஓடிடும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் பட்ஜெட்டை வந்து சுருக்கிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வந்து வருகிறது. முதல் பாகத்தில் இருந்த பர்ஃபெக்ஷன் வந்து முற்றிலுமாக இந்த இரண்டாம் பாகத்தில் இல்லை. இந்த இரண்டாம் பாகம் வெறுமனே ஒரு பிரச்சார படமாகவே தேங்கிவிட்டது. இதில் முதல் பாகத்தில் இருந்த சில கிளிஷேவான சில விஷயங்களை எடுத்துகிட்டு இருக்காங்க. இளையராஜாவுடைய பாட்டு, அது மாதிரியான விஷயங்களை எல்லாம் முதல் பாகத்தில் என்ன இருந்ததோ அதை இதிலும் கொண்டு வர முயற்சிருக்காங்க. ஆனால் முதல் பாகத்தில் அது எப்படி இயல்பாக வெளிப்பட்டதோ அதுபோல இரண்டாம் பாகத்தில் வெளிப்படவில்லை. நம்ம ஏன் முதல் பாகத்தையும் இரண்டாம் பாகத்தையும் ஒப்பிட்டே திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா முதல் பாகம் ஒரு பெஞ்ச்மார்க்காக வெற்றிமாறனுக்கு அமைந்தது. அந்த படத்தினுடைய இரண்டாவது பாகம் வரும்போது அதை விட மிக கூடுதல் எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை இந்த படம் சரியாக பூர்த்தி செய்யவில்லை. இந்த படம் அரசியல் ரீதியாகவும் முழுமையானதாக இல்லாமல் ரொம்ப அமைச்சர்த்தனமாக இருப்பதாக தான் நமக்கு வந்து படுகிறது. அதே மாதிரி அந்த காவல்துறையில் வேட்டையாட போகக்கூடியவர்கள் அவர்களுக்குள்ள சில பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது. அதிகாரத்துக்காக அவர்கள் எப்படி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கால் வாரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான காட்சியெல்லாம் காமிக்கிறாங்க. அதையெல்லாம் வந்து காமெடியாக காமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சீரியஸான ஒரு படத்தில் சீரியஸான விஷயங்களை காமெடியாக காட்ட முயற்சித்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப அமைச்சூர்த்தனமாகத்தான் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் முதல் பாகம் கொடுத்த உணர்வுல ஒரு 10% கூட இந்த இரண்டாம் பாகம் கொடுக்கல. இந்த படத்தை கொஞ்ச நாளைக்கு சோசியல் மீடியால சில பேர் வந்து கொண்டாடலாம், அதாவது வந்து இன்குலாப் ஜிந்தாபாத் போடலாம். அதை தவிர்த்துட்டு ஒட்டுமொத்தமாக பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வித்தியாசமுமே தெரியல. உங்களுக்கு மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளை வந்து இவர்கள் எப்படி சித்தரிக்கிறார்களோ அதே மாதிரி தான் செட்டப்பும் இருக்குது, அரசாங்கத்துடைய அமைப்பும் இருக்குது அப்படின்னு இந்த படத்தில் எடுத்து காமிச்சிருக்காங்களே தவிர்த்துட்டு எது சரி எது தவறு அப்படின்னு அவர்கள் வந்து எந்த ஒரு தீர்வையும் வந்து சொல்ல முயற்சிக்கல. அவங்க ஒரு புறம் இப்படி தான் மக்களை கொண்டுட்டு இருக்காங்கன்னா இவங்க வேற மாதிரியாக வந்து மக்களை வந்து சுரண்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாவோயிஸ்ட் தலைவர் போனான்னா அங்கு மைன்ஸ் அமைத்து சுரண்டுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் தான் அந்த மினிஸ்டர் நினைக்கிறாரு. அதிகாரிகள் தங்களுடைய பதவிகளை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் அதிகாரிகள் வந்து உழைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுல அந்த ரயில் விபத்து தொடர்பாக விஜய் சேதுபதி கொடுக்கக்கூடிய விளக்கம் என்பது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விளக்கம். நாங்கள் சும்மா நாச்சிக்கும் அரசாங்கத்தை பயமுறுத்துவதற்காக ஒரு பாம்பை வந்து அந்த பிரிட்ஜுக்குள்ளே வந்து செட் பண்ணோம். அதை வெடிக்க வைக்கிற எண்ணமோ அதை வெடிக்க வச்சு பல நூறு மக்கள் உயிரிழப்பதற்கு வந்து நாங்கள் காரணமாக இருக்க விரும்பலை. அந்த பாம்பை வச்சு விட்டு ட்ரெயின் வரும்போது நாங்கள் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஃபோனை போட்டு உடனடியாக அதிகாரிகள் வந்து அந்த பாம்பை ரிமூவ் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு தான் நாங்கள் அந்த பாம்பை வச்சோம். ஆனால் வேணும்னே ரயிலை வர வச்சுட்டாங்க. அதுக்கு பின்னணியில் யார் செயல்பட்டாங்கன்னு எங்களுக்கே தெரியல. நாங்கள் எவ்வளவோ முயற்சித்தோம். அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டரை பிடிச்சோம். ஸ்டேஷன் மாஸ்டர் மூலமாக பல்வேறு ஆட்களுக்கு வந்து தகவலை எல்லாம் தெரிவித்தோம். அவங்கெல்லாம் அசட்டையாக இருந்து பல நூறு பேர் கொல்லப்படுவதற்கு காரணமாகிவிட்டார்கள்னு ரொம்ப எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் வந்து அந்த மாவோயிஸ்ட் சொல்லுவதை போல இருக்குது. ஒரு கம்யூனிஸ்ட் தலைவரை, அவருக்கு வந்து சித்தாந்தம் நல்லா படித்த தலைவர், அவரை வந்து இப்படியாக ஒரு பிக் பாக்கெட் ரவுடி பேசுகிற மாதிரி தான் சித்தரிச்சிருக்கணுமா அப்படிங்கிறத வெற்றிமாறன் யோசிக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் முதல் பாகத்தை பார்த்துவிட்டு இரண்டாம் பாகத்தை பார்ப்பவர்கள் வாழ்ந்து கெட்ட ஒரு வீட்டை பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வை தான் இந்த படம் கொடுக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.